Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா evergreen ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். மல்லிக்கு வந்து ஆக்சுவலாக என்ன நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வால்பேன் வருங்க, செம்மேன் வருங்க, அப்புறமா வந்து ஜிலேபி புழு, மூணு விஷயம் தாங்க வரும். அப்புறமா வந்து ப்ளூ மொக்கு வரும். ஆக்சுவலாக இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து அந்த ப்ளூ மொக்கு இருக்குது. நான் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இது பாருங்கள், ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபாங்க. எண்பது எம்எல் ஒரு டேங்க் வந்து பத்து எம்எல் வந்து போட்டுக்கலாம். பத்து எம்எல் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தொம்பது ரூபா. இது வந்து evergreen ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஹையாகவும் இருக்கலாம். இது வந்து கோ ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? அதனால நம்பர் ஒன் வந்து இந்த simmodis. நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து வால்பேன் வருதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் போய் நேராக கடையில் போய் simmodis கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் எத்தனை டேங்க் மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து, இப்போ ரெண்டு டேங்க்னா ரெண்டு டேங்கு, மூணு டேங்க்னா மூணு டேங்குன்னு சொல்லிட்டு போய் கடையில் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பாருங்கள், இதில் ஒரு எண்பது எம்எல் இருக்குது அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தம்பது ரூபா சம்திங் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டேங்க் மூணு டேங்க் வேணும்னு கேட்டிங்கன்னா அது வந்து கவரில் கூட ஊற்றி கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்கன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். மேக்ஸிமம் மருந்துங்க வந்து ஒரு சில மருந்தெல்லாம் கவரில் தாங்க ஊற்றி கொடுக்குறாங்க, ரெண்டு டேங்க் மூணு டேங்க் வர மாதிரி. இது ஆக்சுவலாக பாருங்கள், இது எப்போவுமே வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து என்ன சொல்கிறது, வால்பேனுக்கான மருந்து வந்து எதுனா simmodis தாங்க. அடுத்து வந்து இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். simmodis வந்து நீங்கள் எங்கேனாலும் எந்த கடையிலனாலும் கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு வரலாங்க. ஸோ அது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அந்த வால்பேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி வந்து பூ வந்திருக்குதா, இந்த மாதிரி பூ வரும்போது சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து துளிர் மருந்து அடிக்கும் போது இந்த simmodis வால்பேன் மருந்து சேர்த்து தான் அடிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம செடி கட் பண்ணுறோம். செடி கட் பண்ண உடனே ஒரு துளிர் மருந்து அடிப்போம் இல்லையா, ஒரு வாரம் காய விட்டுட்டு துளிர் மருந்து அடிக்கணும். அந்த துளிர் மருந்து அடிக்கும் போது அது கூடவே வந்து தனியாக தான் அடிக்கணும். துளிர் மருந்துனா துளிர் மருந்து அடிச்சுட்டு அடுத்த பேட்ச் தான் வந்து அந்த என்ன சொல்கிறது வால்பேன் மருந்து அடிக்கணும். ரெண்டுமே வந்து ஒரே டைம் அடித்தாலுமே வால்பேன் மருந்து சரியாக கேட்காது. அண்ட் வந்து வால்பேன் மருந்து வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, வால்பேன் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, செடியான போயிட்டு அந்த இலை இருக்கு இல்லையா, இலை செடி அந்த பூவோடு சேர்ந்து நீங்கள் வந்து ஃபோன் மேலே வந்து தட்டி விட்டு பாருங்கள். ஃபோன் மேலே வந்து அந்த இலையை தட்டி விட்டிங்கன்னா குட்டி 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 குட்டியாக பூச்சி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி பூச்சி இருக்குது அப்படின்னாவே அது வந்து வால்பேனுன்னு அர்த்தம். சரி, வால்பேன் இருக்குன்னு தெரிஞ்சால் உடனே வந்து நீங்கள் வந்து மருந்து வந்து simmodis வாங்கிட்டு வந்து அடிச்சிருங்க. ஏன்னா நாங்கள் வந்து simmodis வாங்கிட்டு வந்து அடிக்காமல் விட்டு தான் ஒரு டைம் ஒரு எழுபது எண்பது கிலோ பூ வந்து கருகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். எழுபது கிலோ பூ கருகிடுச்சுன்னு சொல்லிட்டு அது செடி ஃபுல்லாக எப்படி பூ கருகி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அப்புறமா வந்து அடுத்த ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னா, அந்த வால்பேன் இருக்கா இல்லையான்னு வந்து செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து துளிர் மருந்து அடிக்கும் போதே அடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்ச் இன்னொரு பூ அடிப்பாங்க மருந்து. அப்போ வந்து இந்த மொக்கு வந்து பெருசாகிறதுக்கு, அப்புறமா அந்த ஜிலேபி புழு வராமல் இருக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து அடிப்பாங்க. அப்போ அடிக்கும் போது ஆக்சுவலாக நீங்கள் இடையில இடையில செக் பண்ணி பார்க்கணும். இந்த பூ வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஜிலேபி புழு அப்புறமா அந்த வால்பேன்லாம் வந்திருக்கா இல்லையான்னு பார்க்கணும். வால்பேன் வந்து நீங்கள் இந்த மாதிரி பூ வந்ததுக்கப்புறமும் ஒரு டைம் செக் பண்ணி பார்க்கணும். இலையான எப்போவுமே வந்து கொஞ்சம் வால்பேன் வந்து ரொம்ப மோசங்க. வால்பேனு அது வந்து ஜிலேபி புழு. ஸோ நீங்கள் வந்து வால்பேன் இருக்கா இல்லையான்னு வந்து செடியான அப்பப்போ போயிட்டு தட்டி பார்த்தீங்கன்னாவே அந்த பூச்சி இருக்கும். பூச்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே அடிங்க, பூச்சி இல்லை அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா வந்து இந்த பயோ மொக்கு வந்து பெரிய மொக்காக வரும்போது அடிப்பீங்கள்ல, அப்போ வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா சரியாயிடும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் துளிர் மருந்து அடிக்கும் போதே இந்த வந்து simmodis அடிச்சிட்டிங்கன்னா வால்பேன் மருந்து அப்போ வந்து ஓவராலாக ஓரளவுக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிஃபோராக வந்து அடிக்கிறது நல்லது. வால்பேன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆக்சுவலாக அது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். ஸோ அதுதான் உங்ககிட்ட சொ சொல்ல வந்தேன். எவர் க்ரீன் ப்ராடக்ட்டு அப்படின்றது தாங்க இந்த simmodis வால்பேன் மருந்து. மல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த வால்பேன் மருந்து அடிச்சே ஆகணும். அடித்தா மட்டும்தான் அது கண்ட்ரோல் ஆகிட்டு நம்ம கைக்கு பூவாக வரும். இல்லைன்னா அது வந்து பூ வந்து கருகி போயிடும். ஏன்னா ஒன் ஆஃப் the disease அப்படின்றது வந்து இந்த மல்லிக்கு வந்து வால்பேன் தாங்க. ஸோ அடுத்து வந்து நான் வந்து செம்பேனு, அப்புறமா வந்து இந்த ஜிலேபி புழு அதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுக்குறேன். நிறைய வீடியோஸ் வந்து அப்கமிங் வருங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.